மீனம் ராசிக்காரர்களுக்கு 2024 september மாதம் 16ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவான் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த பல சுப நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிய விளைநிலங்கள் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகமும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் வலுவான ஸ்தானமாக அமைகிறது. இந்த எட்டாமிடத்தில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சொந்த இடம் வாங்கி சொந்த வீடு கட்டுவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் திட்டமிட்டபடியே வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் அதிகபட்ச வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலமும் உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்திற்கும் ஏழாமிடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஏழாமிடத்தில் ஆட்சிபலமும் உச்சமும் பெறுவதால் அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் கெட்டிமேல ஓசை கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் திடீரென கைகூடி நடந்தேறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் விலைமதிப்புமிக்க பொருள்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த வார காலகட்டத்தில் சந்திரன் சூரியன் போன்ற கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் அதிர்ஷ்டங்கள் வளர்ச்சிகள் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும்.
september மாதம் 18ஆம் தேதி சந்திர கிரகணம் நடந்தேறியதற்கு பிறகு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு தானாகவே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை பெரும்பான்மையான கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான உறவுகளால் ஏமாற்றம், உடன்பிறந்தவர்களால் ஏமாற்றம், சொத்துக்கள் வழியில் பிரச்சனைகள், குழந்தைகளால் பிரச்சனை, நண்பரால் ஏமாற்றங்கள், உங்களுடன் வேலை பார்த்தவர்களிடம் தடுமாற்றங்கள், வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏமாற்றம், நஷ்டம், பல்வேறு விதங்களான வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் தடுமாற்றம், ஏமாற்றம் என அனைத்தையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் விலகி முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உள்ளிட்ட 5 கிரகங்கள் ஆட்சிபலம் பெற்று 2 கிரகங்கள் உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் அற்புதமான யோகங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உண்டு. இவற்றை தயவு செய்து சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு விதங்களான தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் பல கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அனைத்தும் மிகச்சிறப்பாக கனகச்சிதமாக கைகூடுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த வார காலகட்டத்தில் மிகவும் பலமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ஏனெனில் புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன், சனி என 5 கிரகநிலைகளும் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. புதன் பகவானும் சந்திர பகவானும் உச்சபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த வாரத்தில் மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான யோகங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி, தைரிய, வீரிய, வெற்றி, சகாய சகோதர சகோதரி ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் குருபகவான் தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானம், ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம், 11ஆமிடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். குருபார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு மற்றும் கோடி தோஷங்கள் விலகுமென்பதற்கு இணங்க இந்த காலகட்டத்தில் ஏழாமிடமான களத்திரஸ்தானத்தை குருபகவான் பார்வையிடுவதால் திருமண வயதில் இருக்கின்ற மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் தடைகள் விலகி திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைத்து திருமணம் கைகூடுவதற்கான யோகங்கள் உள்ளது. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான பாக்கியங்களும் புத்திரகாரகரான குருபகவானின் பார்வையால் கிடைக்கிறது.
குருபகவான் தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். தந்தையால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும் பாக்கியமும் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியான பணிகளில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய பாக்கியங்களும் பணவரவு அதிகரித்து பொருளாதார நிலை உயரக்கூடிய பாக்கியங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. குருபகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா வகையான விஷயங்களும் லாபங்கள் நிறைந்தவைகளாக இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய திட்டங்கள் எண்ணங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் லாபத்தை நோக்கியே இருக்கும். உங்களுடைய வியாபாரம் தொழில் ரீதியான பணிகள் லாபகரமாக இருக்கும். கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்தான மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்துள்ளது. எனவே குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் 9ஆம் இடம் 11ஆம் இடம் போன்றவற்றை பலமாக பார்வையிடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சிரசுசனியாக பயணித்துக் கொண்டிருந்தாலும் சனி வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் ஏழரை சனியின் முதல்கட்ட விரயசனி காலகட்டத்தின் பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. மாறாக நல்லபல சுபச்செலவுகள் ஏற்படுவதற்கான யோகங்கள் உள்ளது. இந்த தருணத்தில் நீங்கள் சொத்து வீடு நிலம் வீட்டுமனை பொன் பொருள் ஆடைய ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்து உங்களிடம் இருக்கக்கூடிய பணங்களை சேமித்து வைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே சனி பகவானின் வக்ரநிலை சஞ்சார அமைப்பும் குருபகவானின் சுப பார்வைகளும் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமைவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் மிகப்பெரிய அளவிற்கு நீங்குவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து ஏழையாக இருக்கக்கூடியவர்கள் கூட மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக மாறுவதற்கான யோகங்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறை உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற முடியும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனிபகவானின் வக்ரநிலை மற்றும் குருபகவானின் பார்வையிடங்கள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் கேது பகவானும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் எதுவும் இருக்காது.
இந்த வாரம் 18ஆம் தேதி சந்திரகிரகணம் வரும்போது சற்று விழிப்புணர்வுடனும் கூடுதல் கவனத்துடனும் இருந்தால் போதும். மற்றபடி ராகுகேதுக்களால் பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை. september மாதம் 18ஆம் தேதி மிகவும் பலமாக சந்திரகிரகணம் நடைபெறுகிறது. காலை 6:11 மணி முதல் காலை 10:17 வரையில் நடைபெறக்கூடிய 4 மணி நேரம் நீடிக்கக்கூடிய இந்த சந்திரகிரகணத்தின் இறுதியில் பல்வேறு வகையான அதிரடியான மாறுதல்கள் உண்டு. ஏனெனில் சந்திரகிரகணமானது பூரட்டாதி நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது. எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களின் ராசியின் உச்ச அதிபதி சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவான் ஆட்சிபலத்துடன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். 18ஆம் தேதி அன்று சந்திரகிரகணம் நிறைவு பெற்ற பிறகு இந்த தருணத்தில் சர்ப்பகிரகங்களென்று கருதக்கூடிய ராகுகேதுக்கள் உங்களுக்கு சாதகமற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய மனதில் நேர்மறையான எண்ணங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. எதிர்மறையான சிந்தனைகள் மிகப்பெரிய அளவிலான எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துவதற்கான சக்தி கொண்ட ஒரு அமைப்பாக ராகுகேதுக்களின் அமைப்பு கருதப்படுகிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் கண்ணுங்கருத்துமாக செயல்பட்டால் கண்டிப்பாக நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு என்பதை ராகுகேதுக்கள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றனர். என்றாலும் ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் பயணித்து முடித்துவிட்டதால் இவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களின் வீரியம் குறைகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் இருக்காது. இந்த வார காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.